ஹாய்யா, இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா யூகேல இருக்க West Midland safari park தான் போகிறோம். ஸோ இது சம்மர் டைம், இப்போ தான் எங்கே போனாலும் போக முடியும். மழை வந்தது வீட்டிலே இருக்க வேண்டியது தான். சரி, இன்றைக்கி நம்ம வந்து இந்த சஃபாரி பார்க் போகலான்னு சொல்லிட்டு போனோம். முன்னாடியே வந்து நாங்கள் இதில் வந்து டிக்கெட்லாம் ஆன்லைனில் வாங்கிட்டோம். ஆஃப்லைனில் வந்து ரேட் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் அடல்ட்டுக்கு வந்து லிட்ரலி லைக் டுவெண்ட்டி டூ பவுண்ட்ஸ்னு நினைக்கிறேன். யா, டுவெண்ட்டி டூ பவுண்ட்ஸ் வரும். இந்தியன் ப்ரைஸ்க்கு two thousand two hundred three hundred rupees வரும். ஸோ இந்த ஜூக்குள்ளே போகிறோன்னா உங்ககிட்ட ஒன்று கார் இருக்கணும், இல்லைன்னா அவங்களோட சஃபாரி நீங்கள் வந்து ப்ரீபெய்டாக புக் பண்ணியிருக்கணும். ஸோ நம்ம ஊர் மாதிரி நடந்தாலாம் இங்கே போக முடியாது. இங்கே என்ன ஒரு விஷயம்னா, நம்ம ஊரில் வந்து அனிமல்ஸ் எல்லாம் கேஜில் இருக்கும், நம்மெல்லாம் வெளியில் இருப்போம். இங்கே வந்து நம்ம வந்து கூண்டில் இருக்கணும், கார்லேயோ சஃபாரிலேயோ இருக்கணும். சிங்கம் புலி எல்லாம் ஜாலியாக வெளியில் சுற்றிட்டு இருப்பாங்க.
இப்போது இதே இங்கே நம்ம சஃபாரி பார்க்குக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஒரு அனிமல்ஸையும் பார்க்க வெயிட் பண்ணி லைனில் போகணும் எல்லாமே. இதுவே நம்ம இந்தியாவில் இருந்திருந்தால் என்ன ஆயிருக்கும்? ஹார்ன் அடிச்சுட்டே இருப்பாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பொறுமையாக, பேஷண்ட்டாக, சைலண்ட்டாக வெயிட் பண்ணி லைனில் போய் பார்க்குறாங்க. ஸோ இந்த கல்ச்சர் வந்து நம்ம இவங்ககிட்டேருந்து கற்றுக்கலாம், தப்பில்லை.
இங்கே நாங்கள் ரைனோசர் பார்த்தோம். அப்புறம் இது ஒரு மாதிரியான மாடு, நம்ம ஊர் மாடு மாதிரி தான், ஆனால் அமைதியாக கொடுத்ததை வாங்கி சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. ஓ my God, ஜிராஃபி எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். இது முன்னாடி நான் ரொம்ப சின்னதாக இருந்தேன், காரே சின்னதாக தான் இருந்துச்சு. ஸோ யா, அதுக்கெல்லாம் ஃபீட் பண்ணுறப்போ நீங்கள் ஃபுட்டு வாங்கிக்கலாம். என்ட்ரிலே ஃபுட்டு வாங்கிட்டு நீங்கள் வந்து இங்கே அனிமல்ஸ்க்கெல்லாம் ஃபீட் பண்ணலாம். என்ன அனிமல்ஸ்க்கெல்லாம் ஃபீட் பண்ணலாம், எந்த அனிமல்ஸ் இருக்கிறப்ப நீங்கள் டோர் ஓப்பன் பண்ணலாம், விண்டோ டோர் அப்படிலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருப்பாங்க. ஸோ இவன் வந்து ரோட்டில் நின்றுட்டு வழியே விடலை கொஞ்ச நேரம். பிரிட்டிஷ் டீர் என்ன இந்த கலரில் இருக்க மானுன்னு தானே பார்க்குறீங்க? நம்ம வெள்ளை மானுங்க அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீப்ரா. நான் ஸ்டாச்சுன்னு நினச்சிட்டேன், அப்புறம் அது வாலை மூவ் பண்ணுறப்ப தான் தெரிஞ்சது உண்மையாகவே அது ஜீப்ரான்னு. இவனை தெரியுதுங்களா? எல்லாரையும் வெளியில் விட்டுட்டாங்க. ஏன் சிங்கத்தை கூட வெளியில் விட்டுட்டாங்க. இவனை மட்டும் பெரிய கேஜில் போட்டிருக்காங்க. ஏன்னா இவன் அவ்வளோ டேஞ்சரஸ். அவனோட ஸ்பீடுக்கெல்லாம் சான்ஸே இல்லை, ஓடினா அவ்வளோதான், முடியாது. ஸோ அப்படியே அந்த ஒரு ஸ்டெப்பும் அவன் எடுத்து வைக்கிறப்ப வேறு மாதிரி இருந்துச்சு. அடுத்து இங்கே பாருங்கள், ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க நம்ம லயன். இந்த பிளேஸில் விண்டோ டோர் கூட ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. மேலே ஒருத்தன் படுத்திருக்கான் பாருங்கள் ஜாலியாக. ஸோ யா, லயன்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கெல்லாம் டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு அப்படியே வந்து இந்த காட்டேஜ் பார்க்க வந்துட்டோம். ஸோ காலையில் தூங்கி எழுந்திங்கன்னா அப்படியே ஜிராஃபி வரும், ஃபுட்டு கொடுத்துட்டு அப்படியே இந்த வியூலாம் பார்த்துட்டு ஜாலியாக இருக்கலாம். லைக் இங்கே நீங்கள் வேணும்னா எக்ஸ்ட்ரா பே பண்ணி சேவ் பண்ணலாம். அது முடிச்சுட்டு நான் ரைட் சைடு வந்துட்டேன். ஸோ இந்த ரைடுக்கு வந்து தனியாக டென் பவுண்ட் பே பண்ணணும். ஈச் ரைடு வந்து ஃபோர் பவுண்ட் காஸ்ட் ஆகும். நீங்கள் ஒரேடியாக எல்லா ரைடுக்கும் சேர்த்து டென் பவுண்ட் டிக்கெட் வாங்கிக்கலாம். ஸோ நான் ஒரு மைல்டு ரைடு மட்டும் போயிட்டு அப்படியே எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இன்னும் யூகேவை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.